ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். லக்னத்தில் கிரகங்கள் அமைந்தால் சிறப்பா சிறப்பில்லையா என்பதை பற்றி காண உள்ளோம். மேலும் லக்னத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்தால் சிறப்பு என்பதையும் காண உள்ளோம். பொதுவாக இணைவு, இரண்டு கிரகங்களுக்குள் இருக்கக்கூடிய இணைவு என்பது சூரியன் சந்திரனை எடுத்துக்கொண்டால் பத்து பாகை வரையில், பாகை என்றால் டிகிரி, பத்து டிகிரி வரையில் கிரகங்கள் சூரியனுக்கு முன் பின்னோ சந்திரனுக்கு முன் பின்னோ அமைந்தால் அது இணைவு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். சூரியன் சந்திரனை தவிர மற்ற இந்த குஜாதி ஐவர் பஞ்சபூத கோள்கள் என்று சொல்லப்படுகிற குரு, சுக்கிரன், புதன், சனி, செவ்வாய் இவர்கள் எட்டு டிகிரிக்குள் எட்டு டிகிரிக்குள் இணைந்தால்தான் அது முழுமையான இணைவாக நாம் எடுத்துக்கொள்ளலாம், அது வேலை செய்யும். அதே போல் லக்னத்திற்கு முன்பின் எட்டு டிகிரிக்குள் சூரியன் சந்திரன் ஆனால் லக்னத்திலிருந்து பத்து டிகிரிக்குள் அமைந்திருப்பார்களே ஆனால் அதுதான் இணைவு, லக்ன இணைவு. லக்னத்தில் அந்த கிரகங்கள் அமைந்திருப்பதாக பொருள். புதனும் குருவும் லக்னத்திலே திக்பலம் பெறுவார்கள். எப்பொழுது திக்பலம் பெறுவார்கள்? லக்னத்திற்கு முன்பின் எட்டு பாகைக்குள் குருவோ புதனோ அமைந்திருந்தால் அது திக்பலம் பெற்றிருக்கிறார்கள் என்று பொருள். அப்பொழுதுதான் அந்த அமைப்பு, அந்த திக்பலம் முழுமையாக வேலை செய்யும். உதாரணத்திற்கு மேஷ லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். அந்த லக்னத்திற்கு மேஷ லக்னத்திலே பத்து டிகிரியிலே லக்னம் விழுந்திருப்பதாக எடுத்துக்கொள்ளுவோம். ஒருவருக்கு மேஷ லக்னம், அந்த லக்ன புள்ளியானது பத்து டிகிரியிலே விழுந்திருப்பதாக எடுத்துக்கொள்ளுவோம். இப்பொழுது குரு ஆகப்பட்டவர் மேஷ லக்னத்திலே அந்த ராசியிலே இரண்டு பாகையிலிருந்து பதினெட்டு பாகைக்குள் இருப்பாரேயானால் அது அந்த லக்னத்திலே குரு வலிமையாக அமைய பெற்றிருக்கிறார் என்று பொருள். அந்த லக்னத்தோடு குரு இணைய பெற்றிருக்கிறார் என்று பொருள். லக்னம் என்பது நாம் தான், நம்மை குறிப்பது தான் லக்னம். லக்னம் ஒருவருக்கு தெரிந்தால்தான் எது பாக்கியஸ்தானம், எது பூர்வ புண்ணியஸ்தானம், எது தொழில் ஸ்தானம், எது திருமணஸ்தானம் என்று லக்னத்தை வைத்துத்தான் நாம் பிரிக்கவே முடியும், ஆராயவே முடியும். அப்படிப்பட்ட முக்கியமான இந்த லக்னம் கேந்திரத்திலும் வரும், திரிகோணத்திலும் வரும். லக்னத்திலிருந்து வலமிருந்து இடமாக நீங்கள் எண்ணி வந்தால் ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், புகழ்ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகிற முதல் திரிகோண வீடு. லக்னத்திலிருந்து இடமிருந்து வலமாக நீங்கள் எண்ணி வந்தால் ஐந்தாவது வீடாக ஒன்பதாவது வீடு வரும். ஆக லக்னத்திலிருந்து கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஐந்தாவது வீடு ஒரு திரிகோணம். லக்னத்திலிருந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஐந்தாவது வீடு ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், அது இரண்டாவது திரிகோண வீடாக வரும். இந்த லக்னம் லக்னம் கேந்திரத்திலும் வரும், திரிகோணத்திலும் வரும். இப்படிப்பட்ட இந்த முக்கியமான இந்த லக்னத்திலே லக்னத்திற்கு முன்பின் எட்டு டிகிரிக்குள் பஞ்சபூத கிரகங்கள் அமைந்திருந்தால் இணைவு லக்னத்திலே அமைந்திருப்பதாக பொருள். லக்னத்திற்கு முன்பின் பத்து டிகிரிக்குள் சூரிய சந்திரன் அமைந்திருந்தால் அதுவும் இணைவு என்றே பொருள். லக்னத்தில் சூரியன் தனித்தமைய பெற்று எந்த கிரகத்தாலும் பார்க்கப்படாமல் இருப்பாரேயானால் அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடையவர்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும், அற்பாயுள் ஏற்படும் என்று மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. லக்னத்தில் சனி அமைய பெற்றிருந்தால் ஆயுள் தீர்க்கம் உண்டு. ஆனால் ஆயுளை தவிர மற்ற எந்த நன்மைகளையும் அந்த ஜாதகர் சனியினிடத்திலிருந்து பெற முடியாது. நன்மைகள் கூட அந்த ஜாதகருக்கு காலதாமதமாகத்தான் நடக்கும். சோம்பல், சோம்பேறித்தனம் அந்த ஜாதகரிடத்திலே குடிகொண்டிருக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. லக்னத்திலே சனி அமைய பெற்றால் அந்த வீடு சனிக்கு உச்ச வீடாகவோ ஆட்சி வீடாகவோ இருக்கும் பட்சத்திலே நற்பலன்கள் ஏற்படும். அல்லது சுபகிரக பார்வையையோ இணைவையோ சனி பெற்றிருந்தால் அப்பொழுது சனி நற்பலன்களை வழங்குவார். நான் முன்பே கூறியது போல லக்னத்தில் புதனோ குருவோ அமைய பெற்றிருந்தால் திக்பலம் பெறுவார்கள். மிகுந்த நன்மைகளை அந்த ஜாதகர் அனுபவிப்பார்.
அவர் பிறக்கும் பொழுதே பூர்வீக சொத்துக்களோடு நல்ல உடல் பலத்தோடு பிறப்பு முதல் இறப்பு வரை தன்னுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக நடத்தக்கூடிய அமைப்பை பெற்றவராக இருப்பார். இடையிலே துன்பத்தை கொடுக்கக்கூடிய திசைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து அந்த துன்ப துயரங்களிலிருந்து எளிதாக லக்னத்தில் குருவோ புதனோ அமைய பெற்றவர்கள் மீண்டு வந்து விடுவார்கள். இவர்கள் புத்தி கூர்மை அதிகம் உடைய நபர்களாக இருப்பார்கள். லக்னத்திலே முன்பின் லக்னத்திற்கு முன்பின் எட்டு பாகைக்குள் புதனோ குருவோ அமைய பெற்றவர்களுக்கு இந்த அமைப்பு. ஆனால் லக்னத்திலே நீச கிரகங்கள் பகை கிரகங்கள் அமைய பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு அவ்வளவாக நன்மைகள் ஏற்படாது. அந்த ஜாதகர் பிறப்பு முதல் இறப்பு வரை துன்பங்களை அனுபவிக்க நேரிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட நூல்களிலே. இன்னும் சொல்லப்போனால் உடல் ஊனம் பெறும் அமைப்பு, நடுத்தர வயதிலே மனநிலை பாதிக்கப்படுகின்ற அமைப்பு, பிறந்து பத்து வயதுக்குள் இறக்க இறக்கக்கூடிய அமைப்பு, போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி மீண்டு வர முடியாமல் போகக்கூடிய அந்த அமைப்பு, திருநங்கை இது போன்ற அமைப்பு, இது போன்ற அமைப்பில் பிறந்தவர்களுக்கு என்னுடைய ஆராய்ச்சியிலே நான் கண்ட வரைக்கும் லக்னத்திலே நீச கிரகங்கள் அமைய பெற்றிருக்கிறது. ஒன்றிற்கும் மேற்பட்ட அசுப கிரகங்களுடைய பார்வை லக்னத்திற்கு அமைய பெற்றிருக்கிறது. எனவே லக்னத்திலே நீச கிரகங்கள் பகை கிரகங்கள் இல்லாமல் இருந்து ஒன்றிற்கும் மேற்பட்ட அசுப கிரகங்களால் பார்க்கப்படாமலும் இருந்திருக்குமே ஆனால் அந்த ஜாதகர் அந்த ஜாதகம் ஒரு நல்ல அமைப்பு என்று சொல்லிக்கொண்டு இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள் என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.